எப்படியோ பூலோகம் வந்தாயிற்று.
எப்படியோ வரவில்லை. அலாவுதீன் குடும்பத்தின் அஞ்ஞானவாசத்தை கெடுக்கும் மன்னரின் உத்தரவை சிரமேற்கொண்டு நாம் இங்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம், எப்படியும் நாம் அதை சாதித்தாக வேண்டும். அப்போதுதான் நமது இந்த பதவிக்கும் பவுசுக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும். இல்லையேல் இருட்டுரக சிறைதான் கிடைக்கும்.
கவலைப்படாதீர்கள் தோழர்களே, வெற்றி நம்பக்கம்தான் இருக்கிறது.
இந்த நம்பிக்கையோடும் உறுதியோடும் பணியாற்றுவோம். பூலோகம் மிகவும் மோசமானது. நம்மை சலனப்படுத்த இங்கே மது மாது போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. நாம் அவை எதிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
வயதான காலத்தில் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீர் பார்த்து ஜாக்கிரதையாக எதிலும் மாட்டாமல் இரும்.
என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம், நாம் மக்களோடு மக்களாக கலந்தால்தான் அலாவுதீன் குடும்பத்தின் மறைவிடத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும்.
அதற்கென்ன, கலந்து விட்டால் போகிறது.
இந்த பூத உடையில் நாம் எப்படி மக்களோடு மக்களாக கலப்பது? முதலில் நாம் இந்த மனிதர்களைப் போல் சாதாரண உடைக்கு மாறுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு அவர்களோடு கலப்போம், காரியமாற்றுவோம்.
அதுவும் சரிதான். நாம் நமது சக்தியை பிரயோகித்து சாதாரண மானிடனாக மாறுவோம். ஆஹா, நம் மூவருக்குமே மனித வேடம் மிக நன்றாக பொருந்தி உள்ளது.
அலாவுதீன் குடும்பம் கூட நம்மளை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
அது முக்கியமில்லை. அலாவுதீன் குடும்பத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும், அதுதான் முக்கியம்.
கண்டுபிடிப்போம்.
வாருங்கள்.
வாருங்கள்.
இந்த பிப்பிலிக்கா மந்திரத்தால நம்ம சாமியார் கிட்ட சுட்ட உண்டியல் பணத்தை நேத்தோட செலவு பண்ணியாச்சு. இப்போ டிஃபின் சாப்பிடணும் போல இருக்கு. கையில வேற காசு இல்ல. என்ன பண்ணலாம்? யார எப்படி ஏமாத்தி பணம் புடுங்கலாம்? யாராவது ஒரு இளிச்சவாய கடைக்காமலா போயிடுவான். மங்கள்ராம் சேட் அடகு கடை. அடகு கடை இருக்குது சரி, நம்ம கிட்ட அடகு வைக்க என்ன இருக்கு? இத வச்சு நம்ம என்னதான் பண்ண முடியும்?
சேட்ஜி, இந்தாங்க வவுச்சர் புக்.
ஆ ஆ
ஆஹா, பாலு அவன் இங்க தனியா நின்னுக்கிட்டு என்ன பண்றான்? சேட்ஜி, எதிரில் யார் நிக்கிறாங்கன்னு பாருங்க.
என்ன இவன் கடைக்கு முன்னாடி நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை நாம யாருன்னு கண்டுபிடிச்சிட்டானோ?
ஆஹா, நம்மள யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி, அவன் உள்ள வந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு நாம யாருன்னு காட்டிக்க வேணாம்.
ஆ சரி சரி.
இந்த பேனா அடகு வச்சா அந்த சேட்டு வாங்க மாட்டான். அப்படியே வாங்கினா 50 பைசா மேல தரமாட்டான். அது இந்த பாலா போன வயிற்றுக்கு பத்தவே பத்தாது. என்ன பண்ணலாம்? தங்கம் வெள்ளி அடகு வாங்கப்படும். இந்த பேனா மூடி தங்க கலர்ல இருக்கு. இதையே தங்கம்னு சொல்லி சேட்டு தலையில கட்டி ஏமாத்திர வேண்டியதுதான். ஏமாத்திடுவோம்.
அவன் வரான், கண்டுக்காத.
ம்.
ஏய், குண்டை எதுக்கு அடகு கடைக்குள்ள போறான்? ஆமா, குண்டனுக்கு என்ன அடகு கடையில வேலை? அவன் என்ன மீட்கவா போவான்? எதையாவது அடகு வைக்கதான் போவான். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு போய் பாப்போம். சரி வாங்க.
நமஸ்தே சேட்ஜி.
கண்டுபிடிச்சிருப்பானோ?
என்ன சேட்டு, பிசினஸ்ல எப்படி போகுது?
இது வரைக்கும் நல்லா போதும். இனிமே தான்.
கவலைப்படாதீங்க, நம்மளுக்கால் தான் உள்ள வந்துருச்சுல. இனிமே நிம்மல் பிசினஸ் அமோகமா போகும்.
<laughs>
அப்புறம் நம்மளுக்கு உங்க கையால ஒரு காரியம் ஆகணும்.
என்ன காரியம்?
அது ஒண்ணு இல்ல, நம்ம கிட்ட ஒரு தங்க மூடி போட்டு பேனா ஒண்ணு இருக்கு. அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் வேணும்.
எவ்வளோ பணம்?
நத்திங், ஜஸ்ட் ஒரு 10,000 தான். ஒரு சின்ன பணமோட. அதான். கவலைப்படாதீங்க, ஒரு 2 டேஸ்ல உங்களுக்கு பக்காவா நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். இது அந்த தங்க மூடி போட்ட பேனா, ஒரிஜினல் ஒரிஜினல். என்ன சேட்டு இப்படி பாக்குறான்? கண்டுபிடிச்சிருவானோ?
இது தங்க மூடி.
ஆமா, தங்க முடிதான். பின்னல்ல 10 ரூபாய்க்கு பேனா வாங்கிட்டு வந்துட்டு உங்ககிட்ட கொடுத்து ஏமாத்த நினைச்சிட்டீங்களா? சேட்ஜி, இது பியூர் கோல்டு, 2 சவரன்.
2 சவரம் இது.
என்ன சேட்டு இப்படி யோசிக்கிறீங்க? உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கொடுங்க, நான் வேற கடை போய் பாத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், உரசி பாத்துடலாம் சேஜி.
ஏய் இங்க பாரு, இந்த உரசி பாக்குறது நோண்டி பாக்குறது இந்த வேலைலாம் ஏன் கிட்ட வேணாம். தங்கத்தோட எடை குறைஞ்சிட்டா உங்க அப்பனா வந்து திருப்பி கொடுப்பான்.
அரே பச்சா, உரசி பார்த்துட்டு தாரேன்.
யோ யோ, உரச வேணா, ஒண்ணு வேணாம், குடியா பேனாவ.
டி பாலு, டி பாலு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இது நம்ம மங்கள்ராம் சேட்ஜி, நமக்கு ஃப்ரெண்டு.
அது யாரு மங்கள்ராம் சேட்ஜி?
தோ இவர்தான் இங்க உட்கார்ந்து இருக்காரு, பேந்த பேந்தன் இவர்தான்.
மேரே நாம் மங்கள்ராம் சேட். அரே பையா, இந்த பச்சா உங்க எல்லாரையும் ஏமாத்துது. இந்த பச்சா சொல்ற மாதிரி நான் இதுக்கும் ஃப்ரெண்டும் கிடையாது. இது உங்க எல்லார்கிட்டயும் பொய் சொல்லுது. வேணா முடிய தங்க மூடின்னு சொல்லுது. சேட்டுக்கிட்ட இருந்து 10,000 ரூபாய் துட்டு கேக்குது.
ஆஹா, சேட்டு கவுத்து விட்டானே. இந்த பேனா வேற சந்தியா கிட்ட சுட்டது. ஆ, பாக்குறாளே பாக்குறாளே பாக்குறாளே. ரவுண்டு கட்டிட்டாங்களேப்பா, மாட்டிக்குவோமோ?
கௌரி, இது காணாம போன என்னோட பேனாடி.
வச்சுட்டாயா ஆப்பு.
உன்னோட பேனாவா?
10 ரூபாய் பேனாவ அடகு கடையில வச்சு 10,000 கேக்குறியா?
தங்கச்சி
மொத்தம் கடை இவன.
ஐயோ
அடிங்க அவன, விடாத.
அவ பேனா ஏடா நீ திருடுன?
ஐயோ வேணாம், இது அதிரடி முடிவு. ஐயோ வலிக்குது. ஐயோ விட்டுருங்கப்பா ப்ளீஸ், வேணாம் வேணாம், சொன்னா கேளுங்க, வேணாம்.
ஏய் டேய் கௌதம், கௌரி, சந்தியா, பாலு அடிக்காதீங்க.
முடிச்சிட்டாங்கய்யா.
சேட்ஜி, உங்களுக்கு எப்படி எங்க பேர் தெரியும்?
உங்களுக்கு வேணும்னா என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உங்க எல்லாரையும் நல்லாவே தெரியும்.
யாருடா?
ஐயோ, யாரு?
இன்னுமா எங்களுக்கு தெரியல.
அட தெரியலப்பா, நீ யாருன்னு சொல்லுப்பா.
நான் தான் மூசா. இது பக்ஷிஷ்.
மூசா.
மூசா.
மூசா,
நானே உங்களை தேடி வந்த விஷயத்த சொல்லான்னு இருந்தேன், ஆனா அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
என்ன மூசா, எதுக்கு இந்த மாறுவேஷம்?
சொல்றேன்.
வரும் அமாவாசை இரவோடு நீங்கள் அனுபவித்து வந்த பூலோக வாசம் முடிவடைந்து அஞ்ஞான வாசம் எனும் மறைந்து வாழும் வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது என பேரரசர் கரீம் உங்களிடம் சொல்லச் சொன்னதை சொல்லத்தான் வந்தோம். இனி அஞ்ஞான வாசம் மேற்கொள்ளப் போகும் ஒரு வருடம் முழுக்க நீங்கள் ஐவரும் எங்கள் பூதலோக பூதங்களின் கண்ணில் படக்கூடாது. மீறி யார் ஒருவர் பட்டுவிட்டாலும் ஐவரும் மீண்டும் 14 ஆண்டுகள் இந்த பூலோக வாசத்தை தொடர வேண்டும்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
பாசிமணி ஊசிமணி வாங்கலையோ, பாசிமணி ஊசிமணி வாங்கலையோ சாமியோ. அயம் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி அபித்த குஜலாம்பாள்.
அதனால அஞ்ஞான வாசம் முடிகிற வரைக்கும் நாங்க பூதலோகத்துல இருக்கிற பூதங்களோட கண்களுக்கு தெரியாம மறைஞ்சுதான் வாழ்ந்தாகணும். இதுக்கிடையில அந்த அசீமோட தொந்தரவு வேற இருக்கு.
நீ கவலைப்படாத மூசா, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். நாங்க எப்பவுமே உன் கூட தான் இருப்போம்.
ரொம்ப நன்றி கௌரி. தேவைப்பட்டா நானே உன்னை கூப்பிடுறேன்.
சரி மூசா, அப்ப நாங்க வரோம்.
ம்,
வாங்க. வரோம் மூசா.
வரோம் மூசா.
இந்தா உன் பாலா போன பேனா
கூட.
பட்டாடையும் ஆபரணங்கள் அணியாமல் நூலாடையில் உலாவது என்னவோ போல் இருக்கிறது.
அதை அணிந்து கொண்டு உலாவினால் நாம் இந்த பூலோக மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போய்விடுவோம். நாம் வந்த நோக்கம் நிறைவேறாத அமைச்சரே.
அது மட்டுமல்ல, நமக்கு நாமே ஆப்பு வைத்துக் கொண்டது போல ஆகிவிடும். அதனால் நமது உடையிலும் பேச்சிலும் மாற்றம் இருக்க வேண்டும்.
ரசூல், எனக்கு பேச்சு மாதிரி எல்லாம் பழக்கம் இல்லை.
மட அமைச்சரே, ரசூல் அந்த பேச்சை சொல்லவில்லை, பேசும் பேச்சு வழக்கை சொல்லுகிறார்.
ஓஹோ, அப்படியா?
என்ன அப்படியா? இதை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையா?
என்னத்தை புரிஞ்சு என்னத்தை பண்றது?
அவரை விடு ரசூல். நாம் இன்னும் எத்தனை நாட்கள் தான் அலாவுதீன் குடும்பத்தை தேடிக்கொண்டிருப்பது?
எத்தனை நாட்கள் என்று நான் எப்படி பதில் சொல்வது? அலாவுதீன் நமக்கு கிடைக்கும் வரை நாம் தேடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும்.
இப்படி கணக்கில்லாமல் தேடி ஒரு வருடத்துக்கு மேலாகிவிட்டால் அலாவுதீன் குடும்பம் அங்கு போய் பதவியை பிடித்து விடும். அப்புறம் நாம இங்கேயே தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
இல்லை இல்லை, அப்படி எதுவும் நடப்பதற்குள் நாம் உடனடியாக அவர்களை கண்டுபிடித்தாக வேண்டும்.
ரசூல், நாம தங்க தூங்க ஒரு அரண்மனை வேணுமே.
ஆமாம் ஆமாம், அது முக்கியம்.
இந்த பூலோகத்தில் தங்குவதற்கு அரண்மனையெல்லாம் கிடைக்காது. சிறிய வீடு எங்காவது கிடைக்கும்.
அட ஏதோ ஒன்று, தலை சாய்க்க இடம் இருந்தா போதும்.
வீட்டிற்கு யாரை விசாரிப்பது? எங்கு போய் வீடு தேடுவது? எல்லா வீட்டிலும் மானிடர்கள் இருக்கிறார்களே.
ஹலோ, யாரு? ஆமாயா, அல்டாப் ஆறுமுகம் தான், வீட்டு புரோக்கர். சொல்லு.
வடபழனி ஏரியாவில் ஒரு வீடு ரெடியா இருக்கு. ஆமாமா, டபுள் பெட்ரூமு, பெரிய ஹாலு, கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூம், டாய்லெட்னா பாரு. என்னையா பணம்? அட்வான்ஸ் 50,000 ரூபாய், வீட்டோட வாடகை 5,000, அவ்வளவுதானே? ஓகே ஓகே, பணத்தை ரெடி பண்ணு, இன்னைக்கே வீட்டை முடிச்சிடலாம். ஆமா, வச்சிட்டா வச்சிடறேன். அல்டாப் ஆறுமுகமா கொக்கா. இவங்க ஏன் நம்மளையே பாக்குறாங்க? யார் இவங்க? ஒருவேளை கீழ்ப்பாக்கத்துல இருந்து தப்பிச்சிருப்பாங்களோ?
நீங்கள் வீட்டு புரோக்கர் அல்டாப் ஆறுமுகம் தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்?
இங்க யாரையும் எங்களுக்கு தெரியாது.
என்னது யாரையும் தெரியாதா? அப்புறம் எப்படி என்ன வந்து வீட்டு புரோக்கர் அல்டாப் ஆறுமுகமான்னு கேட்டீங்க?
நீங்க தானே அந்த கருவியில வீட்டு புரோக்கர் அல்டாப் ஆறுமுகம்னு சொன்னீங்க. அதத்தான் அவர் சொன்னாரு. நீங்க வீட்டு புரோக்கர் என்பது உண்மைதானே?
ஒரே குழப்பமா இருக்கே. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்கள் தங்குவதற்கு எங்களுக்கு ஒரு வீடு வேண்டும்.
இப்ப எங்க தங்கிட்டு இருக்கீங்க?
இன்னும் நாங்க எங்கேயும் தங்கல, வந்ததுல இருந்து சுத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
என்னது, வந்ததுல இருந்து சுத்திக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமாம் ஐயா, பொய் சொல்லி எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ஆஹா, சுத்த மாங்கா மடையனுங்களா இருப்பானுங்க போல இருக்கே. ஏதாவது ஒரு வீட்டை இவங்க தலையில கட்டிட்டு முடிஞ்ச வரைக்கும் பணத்தை கறந்துட வேண்டியதுதான்.
என்ன யோசிக்கிறீர்கள்?
அது ஒண்ணும் இல்ல. ஆமா, நீங்க ஃபேமிலியா பேச்சலரா? என்ன கேட்டுட்டோம்னு இப்படி குழம்புறாங்க?
ஃபேமிலி என்றால் என்ன, பேச்சலர் என்றால் என்ன?
என்னது, அதுவே உங்களுக்கு தெரியாதா? ஆஹா, சரி, மொத்தம் எத்தனை பேர் தங்க போறீங்க?
நாங்க 3 பேர் தான்.
3 பேரா? ஓகேங்க, உங்களுக்கு வீடு ரெடி. அட்வான்ஸ் 1,00,000 ரூபாய், வீட்டு வாடகை 10,000 ரூபாய்.
அதுவும் சரிதான்.
அப்ப சரி, பணத்தை ரெடி பண்ணுங்க, இமிடியேட்டா வீட்டை முடிச்சிடலாம்.
பணமா?
என்ன சும்மாவா? இந்த உலகத்துல பணம் இல்லாம எதுவுமே நடக்காது தெரியுமா உங்களுக்கு? நடந்தா பணம், உக்காந்தா பணம், பேசினா பணம், எந்திரிச்சா பணம்.
சரி, நீங்கள் நாளை இதே நேரத்துக்கு இங்கு வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு பணம் தருகிறோம்.
நிஜமாவா சொல்றீங்க?
நிச்சயமாக.
நாங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டோம், பேச்சு மாற மாட்டோம், தெரிஞ்சுக்கங்க.
பாப்போம் பாப்போம். ஆஹா, நாளைக்கு வந்துடுறேன்.
பணம் பணத்தை எங்கே தேடுவோம், பணத்தை எங்கே தேடுவோம்.
பணம், எங்கே தேடுவோம், பணத்தை எங்கே தேடுவோம்.
என்னடா கேனையப்பா, நேத்து தலை கிரவுண்டுக்கு போற வழியில உங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது நீ வீட்டுல இல்லையே, எங்க போயிருந்த?
ஏய், தட்டுற வேலைலாம் வச்சுக்காத. ஆமா, யார் அந்த தலை?
Stop this. தலை யாருன்னு இந்த தமிழ்நாடுக்கே தெரியும், ஆனா உனக்கு தெரியாதா? What is this?
தெரியாது, கொஞ்சம் சொல்லு.
திரும்பி பார் தம்பி, இதோ பாரு, இப்படிலாம் ஓவரா பண்ணப்படாது. என்கிட்டயே வா, கண்ணை விரிச்சு பாரு, இங்க நல்லா பார். தெரியாதா?
அட ஞான சூனியமே, ஒரு மனுஷனை இப்படியான கேவலப்படுத்துறது? அந்த தலை நான் தான்டா. பார் பார்.
டே டே டே, அவனை ஏன்டா டார்ச்சர் பண்ற? உன் வேலைய என்கிட்ட காட்டுற.
ஏய் ஏய் ஏய், இவனை காப்பாத்த போய் நீ என்கிட்ட மாட்டிக்காத, தெரியும்ல? நறுக்கிடுவேன் நறுக்கி. அது
டேய் பாலு, நாம இப்ப இருக்கிற நிலைமை என்னன்னு தெரியாம விளையாடாதடா.
கௌரி, எந்த நிலைமையா இருந்தாலும் இந்த கிரேட் பாலு ஒரு கை பாப்பான்.
அங்க மூசாவே மாறு விஷயத்துல அலைஞ்சுகிட்டு இருக்கான், இங்க இவர் ஒரு கை பாப்பாராம். டேய் காமெடி பண்ணாத, சிரிப்பே வரல.
ஏண்டி கௌரி, இந்த குண்டனை மண்டோர கடத்தியும் புத்தியும் வரல, பயமும் இல்ல.
ஏய், எதுவா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுறே சண்டி ராணி. இந்த போக்கிரி மாப்பிளைக்கு பயம்னாலே என்னன்னு தெரியாதுரி.
அப்பாடா, இவனை திருத்தவே முடியாது, இவனா திருந்தினாதான்.
Thank you. இந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாங்க போலாம்.
இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ
இவங்க மூசாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. இவங்களை ஃபாலோ பண்ணி போனோம்னா மூசா இருக்கிற இடத்த எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா மூசா இருக்கிற இடம் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மூசாவை கண்டுபிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போக வேண்டியதுதான்.
சரி, இங்க பாருங்க, நம்ம மூசாவுக்கு ஏதாவது ஒரு வழியில ஹெல்ப் பண்ணணும். என்ன பண்ணலான்னு நீங்க எல்லாரும் யோசிங்களேன்.